வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. இதுக்கு ஒரு சான்று கம்பராமாயணத்துல இருக்குது. கம்பராமாயணத்துல ராமர் கிட்ட விபீஷணன் அடைக்கலம் தேடி வராங்க. ராமர் தான் தலைவர், நீ வா அப்படின்னு சொன்னா யாராலையும் மறுத்து பேச முடியாது. ஆனாலும் எல்லார்கிட்டையும் கலந்துரையாடுறாங்க. படைத்தலைவர் சுக்ரீவன் சொல்றாங்க இவன் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. படை தளபதி அங்கதனும் இவன் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அவரோட தம்பி லக்ஷ்மணன் இவன் அரக்கன், அதனால வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஜாம்பவானும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அனுமாரோட வாய்ப்பு வருது. அனுமாரோட அரசர் சுக்ரீவன், படை தளபதி அங்கதன், இவங்களோட ரெண்டு தலைவர்களுமே இவன் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அனுமாரும் வேண்டாம் தானே சொல்லணும். ஆனால் அனுமார் சொல்றாங்க, நீங்க எல்லாருமே உங்களோட கருத்துக்களை சொன்னீங்க, நானும் உன்னோட கருத்தை சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். நாங்கள் தூது போனப்ப என்னை கொல்ல வந்தப்ப இவர் தான் தடுத்து நிறுத்தி என்னை காப்பாத்தினாரு. இவரோட வீட்டுல இருந்து எப்பவுமே இந்த யாக புகை வரும், ரொம்ப பக்திமயமா இருக்கும், இவர் ரொம்ப நல்லவர், அதனால இவரை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளோட மேல் அதிகாரியோ இந்த சமூகத்துல உயர்ந்தவங்களோ நம்மளோட தலைவரோ சொல்றாங்க அப்படிங்கிறதுனால நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்மளோட கருத்து ஒரு உண்மையான நல்ல கருத்தா இருந்தா நம்ம தைரியமா சொல்லலாம். நாமும் இதையே பின்பற்றுவோம். நன்றி.